சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா சீசனுக்கு ஏற்ற மாதிரி பழங்களையும் காய்களையும் சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. ஏன்னா நம்ம தான் 90s kids ஆச்சு. சரி, இது வந்து மாங்காய் சீசன், அதனால் மாங்காய் மரத்துலேருந்து ஒரு மாங்காவை எடுத்துன்னு வந்து அப்படியே அதை சுத்தமாக கழுவிட்டு அந்த மாங்காவை சின்ன சின்ன பீஸ் பீஸாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக வெட்டிட்டு, நாங்கள்லாம் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மாங்காவை இந்த மாதிரி வெட்டிலாம் சாப்பிட மாட்டோம். அப்படியே மரத்தாண்ட போயிட்டு உட்காந்து பச்சை மிளகா உப்புலாம் போட்டு அப்படியே நசுக்கி சாப்பிட்டு தான் பழக்கம். இப்போ வந்து ஒரே மாங்காய் இருக்கிறதுனால வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு உப்பும் மிளகாத்தூளையும் அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காவை எடுத்து அந்த மிக்ஸ் பண்ண உப்பு மிளகாத்தூளையும் அது மேலே நல்லா எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி நல்லா தடவிட்டு, தடவி விட்ட உடனே அப்படியே மாங்காவோட கலரே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் மாறிடும். ஒரு 10 நிமிஷத்துக்கு முடிஞ்சால் அப்படியே வச்சிருங்க. ஆனால் நாக்கு எச்ச ஊறுது, என்ன பண்ணுறது, 10 நிமிஷம் வெயிட் பண்ண முடியாதே. உடனே எடுத்து ஒரு பீஸை என் பொண்ணுக்கு கொடுத்தா, என் பொண்ணு இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக மாங்காய் சாப்பிட்றாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கான். ஏய் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காவுக்கு ஒரு கிளாப் பண்ணிட்டாங்க மக்களே. நீங்களும் இந்த மாதிரிலாம் மாங்காய்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னா கீழே ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க.